ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் என்டர்டெய்னர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக உங்களுக்கு அமையும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். அப்படி நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஆன்லைனில் பட்டா எடுப்பது எப்படி அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இது நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வருங்கால சந்ததியினருக்கு நம்ம வந்து இந்த ரெக்கார்ட்ஸ்லாம் ஃபைல் பண்ணி வச்சுட்டு போகிறது ரொம்ப நல்லது. அப்போ தான் அவங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் இன்றைக்கி நம்ம வந்து பட்டா எப்படி ஆன்லைனில் எடுக்கிறதுன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு கூகுள் க்ரோம் போய்க்கோங்க. கூகுள் க்ரோம் போயிட்டு அதிலேருந்து சர்ச் இன்ஜின் ஆப்ஷனில் வந்துட்டு ஆன்லைன் பட்டான்னு டைப் பண்ணுங்கள். E services of land records அப்படின்னு வந்து ஒரு இது ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். வியூ பட்டா சிட்டா அப்படின்னு ஒரு காலம் ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு டிஸ்ட்ரிக்ட், தாலுக்கா, வில்லேஜ் அப்படின்னு சொல்லி ஒரு இது கேட்கும். அதில் வந்து டிஸ்ட்ரிக் எந்த டிஸ்ட்ரிக்கோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். தாலுக்கா எந்த தாலுக்காவோ அதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். வில்லேஜ் எந்த வில்லேஜோ அந்த வில்லேஜை வந்து நம்ம கொடுத்துக்கலாம். பட்டா நம்பர் இருந்துச்சுன்னா பட்டா நம்பர் போடுங்க. சர்வே நம்பர் இருந்துச்சுன்னா சர்வே நம்பர் போடுங்க. நான் சர்வே நம்பர் போடுறேன். அப்புறம் சர்வே நம்பர் கொடுத்துட்டு சப்டிவிஷன் நம்பர் கொடுத்துட்டு அதை அப்படியே மொபைல் நம்பர் டைப் பண்ணுங்கள். ஒரு ஓடிபி வரும். சிக்ஸ் டிஜிட்டில் ஒரு ஓடிபி வரும். அதை வந்து வந்தவுடனே இந்த காலத்தில் வந்து அதை டைப் பண்ணுங்கள். ஓடிபி வந்தாச்சு. ஓடிபி இதில் டைப் பண்ணுங்கள். சப்மிட் கொடுங்க. அவ்வளோதாங்க, நமக்கு பட்டா வந்துருச்சு. இந்த பட்டாவை நம்ம அப்படியே கரடையில் கொடுத்து பிரிண்ட் அவுட் கொடுத்து நம்மளோட டாக்குமெண்ட் வந்து ஃபைல் பண்ணி வச்சுக்கிறலாம். அவ்வளோதாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று ஒன்று உங்களுக்கு வந்து சேரும். இதில் ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.